அம்மா மற்றும் அக்காவிடம் பேசிய கணவர் ஈவு இரக்கமில்லாமல் கொன்று உடலை தண்ணீர் ஊற்றி குளிப்பாட்டி நாடகமாடிய மனைவி. நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கடமலைக்குண்டு அருகே உள்ள உப்புத்துறை மளிகைப்பாறை பகுதியைச் சேர்ந்தவர் ராஜா. இவருக்கு பாத்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வயதாகுது. இவர் ஒரு கூலி தொழிலாளி. இவருடைய மனைவி ஜெயா, இவங்களுக்கு முப்பத்தி ஒரு வயதாகுது. இருவருக்கும் பாத்தீங்கன்னா ஒரு மகன் மற்றும் ஒரு மகளும் இருக்காங்க. வீட்டு செலவுக்காக அடிக்கடி பணம் கேட்டு கணவனை வற்புறுத்தி வந்த ஜெயா உறவினர்கள் மற்றும் தாயுடன் பேசக்கூடாது என கூறியிருக்காரு. அதனை மீறி ராஜா தாய், அன்னத்தாய் மற்றும் அக்காள் தங்கம் ஆகியோரிடம் பேசி வந்திருக்காரு. இதனால் ஆத்திரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் முப்பதாம் தேதி பாத்தீங்கன்னா ராஜா வீட்டிற்கு வந்தபோது ஜெயா சமையலறையில் பதுக்கி வைத்திருந்த அரிவாளை எடுத்து தனது கணவரை சரமாரியாக வெட்டி சாய்ச்சிருக்காங்க. இந்த சம்பவத்துல பாத்தீங்கன்னா ராஜா வலியால் அலறி சத்தம் போட்டிருக்காரு. இதை கேட்டு அவரது தாய் பாத்தீங்கன்னா ஓடி வந்து வீட்டை தட்டி இருக்காங்க. ஆனால் வீட்டின் கதவு பாத்தீங்கன்னா உட்புறமாக பூட்டப்பட்டிருந்ததால் அவருடைய அம்மா திரும்பி சென்றிருக்காங்க. அதன் பின்னர் பாத்தீங்கன்னா ராஜாவை பலத்த காயங்களுடன் வெட்டி கொலை செய்த ஜெயா தடயங்களை மறைத்து உடலை தண்ணீர் ஊற்றி குளிப்பாட்டி ரத்தக்கரை படிந்த ஆடைகளை மாற்றி அரிவாளை வீட்டருகே மறைத்து வைத்து கணவருக்கு வலிப்பு ஏற்பட்டது என கூறி ஆட்டோவில் மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்வது போல் நாடகமும் ஆடியிருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஒரு ஆட்டோவில தனது கணவருக்கு வலிப்பு ஏற்பட்டுருச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகணும்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்காக ஆட்டோவில் ஏறிட்டு கொஞ்ச தூரம் சென்று இருக்காங்க. போன சிறிது தூரத்திலே பாத்தீங்கன்னா தனது கணவர் இறந்து விட்டதாக தெரியுது. அதனால உடலை வீட்டுக்கே எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு ஆட்டோக்காரர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால பாத்தீங்கன்னா அந்த ஆட்டோ டிரைவர் சடலமான கணவரை வீட்டிற்கே கொண்டு வந்து இறக்கி விட்டுருக்காங்க. இந்த சம்பவம் முழுவதுமே பாத்தீங்கன்னா அவருடைய அம்மாவுக்கு மிகவும் சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதனால பாத்தீங்கன்னா அவருடைய அம்மா காவல் நிலையத்துக்கு சென்று புகாரும் அளிச்சிருக்காங்க. அதன் பேரில் பாத்தீங்கன்னா போலீசார் விசாரணையில் உடலில் வெட்டு காயங்கள், வீட்டில் ரத்த கரைகள், ரத்த வாசனை இருந்ததை கண்டுபிடிச்சிருக்காங்க. விசாரணையில ஜெயா கொலை செய்து நாடகமாடியதும் தெரிய வந்திருக்கு. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.